தானொரு கூறு சதாசிவம் என் இறை வானொரு கூறு மருவியும் அங்குளன் கோணொரு கூறுடல் உள்நின்றுயிர்க்கின்ற தானொரு கூறு சலமயனாமே. எமது இறைவனாகிய சிவமே ஞான சக்தியை ஒரு பகுதியாகச் சேர்த்து சதாசிவமாக இருக்கின்றான். அவனே வானத்தில் இருக்கும் அனைத்து தெய்வங்களின் உருவகங்களாகவும் மருவி அங்கு இருக்கின்றான். உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனான அவனே அவ்வுலகங்களில் இருக்கும் அனைத்து உயிர்களின் உடலுக்குள்ளும் ஒரு பாகமாக இருந்து கொண்டு உள்ளிருந்து அந்த உடலை இயக்கும் உயிர் சக்தியாகவும் இருக்கின்றான். இப்படி அனைத்திலும் ஒரு பாகமாக இருக்கும் சிவமே அனைத்தின் தன்மைகளிலும் கலந்து நின்று அனைத்துமாகவும் இருக்கின்றான்.